இட்லி தோசை ஆப்பத்துக்கு பொருத்தமான குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு குருமா பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது 4 தக்காளி பழம் எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகா, 5-6 பல்லு பூண்டுங்க. பூண்டு நச்சு போட்டு பண்ணிங்கன்னா இந்த குருமா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழத்தை ஃபஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கட் பண்ணி போட்டாச்சு. பூண்டை வந்து நம்ம நச்சு போடணும். நச்சு போட்டாங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா பச்சை வாடை பதிலையும் வதங்கணுங்க. உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இது ஒரு அடுப்பில் இன்னொரு அடுப்பில் வச்சுட்டு நம்ம பட்டை, சோம்பு, பொட்டுக்கடலைங்க எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. தண்ணி விட்டு நம்ம நல்லா உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு பொட்டுக்கடலையும் ஆறிடுச்சு. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை தண்ணி விட்டு நல்லா கையை கொண்டு கரைச்சி எடுத்து விடுங்க. கையை கொண்டு கரைங்க, கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் அடைக்கும். தண்ணி போல் கரைச்சி நம்ம குருமாவில் ஊற்றினோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு சூப்பரான குருமா பண்ணியாச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.